ஹலோ நண்பர்களே, இன்றைக்கி நம்ம வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம ஒரு வழியாக வந்து நம்ம காக்டெயிலை வந்து சேல்ஸ் கொண்டு வந்துட்டோம். ஸோ யாருக்காவது காக்டெயில் வேணும் அப்படின்னா வந்து நம்ம ஷாப்பை விசிட் பண்ணி பாருங்கள். காக்டெயில்ஸ் வந்து நம்மக்கிட்ட இப்போதைக்கு அவைலபிளாக இருக்குது. ஸோ பார்க்குறதுக்கும் ஒரு ஒரு செம்ம ஒரு ஃபீல் கிடைக்கிது இப்போ தான் பார்க்க. ஸோ இது நம்ம ரொம்ப நாள் பிளானு, நமக்கு இப்போ தான் வந்து அது நிறைவேறிருக்கு. ஸோ அதுக்கப்புறம் வந்து லவ் பேர்ட்ஸ் வந்து கொஞ்சம் இருக்குது. இது எல்லாமே வந்து கொஞ்சம் கலர்ஸ் டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்றதுனால நம்ம மேலே தனி கேஜில் விட்டுருக்கோம். இது போக நார்மல் லவ் பேர்ட்ஸும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ லவ் பேர்ட்ஸ் வாங்குற கான்டாக்ட் யாராவது இருக்கீங்க அப்படின்னா வந்து பாருங்கள். ஸோ இப்போ லீவ் விட்டாங்க. ஸோ அதனால் fishes கலெக்ஷன் வந்து எடுத்திருக்கோம். ஸோ இந்த தடவை பெட்டராகவே இருக்குது நம்ம உலகத்தை விட. நீங்கள் வந்து நேரில் பார்த்து உங்களுக்கு பிடிச்சதை வந்து வாங்கிக்கோங்க. இப்போ வந்து நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த டைம் வந்து நம்ம fishes கொஞ்சம் நிறையாவே எடுத்திருக்கோம். நமக்கு நார்மலாக விட இந்த டைம் வந்து நமக்கு ரெண்டு பாக்ஸஸ் வந்துருச்சு. ஸோ அந்த லெவலில் எடுத்திருக்கோம். நம்ம என்னென்ன fishes எடுத்திருக்கோம் அப்படின்றத வந்து நம்ம தனித்தனியாக வீடியோ எடுக்காமல் மொத்தமாக நம்ம ஃபிஷஸ்லாம் விட்டுட்டு நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். ஓரளவுக்கு பெட்டராகவே எடுத்திருக்கோம். இந்த தடவை ரொம்ப நாளாக எதிர்பார்த்த நமக்கு மாலி ஐட்டம் வந்திருக்கு. மாலி எல்லாமே வந்து நல்லா கேரிங்கான சைஸில் நல்லா பெரிய சைஸில் வந்திருக்கு. ஸோ அதாவது லோடாகவே இருக்குது. ஸோ யாருக்காவது வேணும்னா பார்த்துக்கோங்க. shark இருக்குது, எஸ்கே கோல்டு இருக்குது, டெட்ராஸ் இருக்குது. ஸோ போன டைம் இருந்த எல்லா ஃபிஷஸுமே காலியானாலும் இந்த டைம் இருக்குது எல்லாமே ஸ்டாக் இப்போ அவைலபிளாக இருக்குது. நீங்கள் ஒரு ஃபைட்டு மட்டும் இந்த டைம் வரல. ஸோ அதையும் நான் சொல்லிக்கிறேன். ஃபைட்டு வந்து டைம் கிடைக்கல, நம்ம இந்த டைம் எடுக்கவும் இல்லை. ஸோ அது மட்டும் தான் எனக்கு கொஞ்சம் வருத்தம். ஸோ நெக்ஸ்ட் டைம் வந்து நம்ம கண்டிப்பாக வந்து ஃபைட்டர்ஸ் பீட்டாஸ் எடுத்துடலாம். இந்த டைம் வந்து பீட்டா எடுக்கல. அது போக வந்து angelfish தான் டைம் நிறையா எடுத்திருக்கோம். ஸோ எல்லாமே வந்து ஒரு எப்படி சொல்கிறது, மீடியம் சைஸில் நல்ல சைஸாக இருக்குது. ஏன் வந்து நம்ம ஏஞ்சல் சூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு வந்து ஆக்சிஜன் தேவை கிடையாது. ஸோ எல்லா தண்ணியிலையுமே அது வாட்டில் மெயின்டைன் ஆகி வாழ்ந்துடும். ஸோ அதனால தான் வந்து எனக்கு என்னவோ ஏஞ்சல்ஸ் கொஞ்சம் பிடிக்கும். தென் வந்து நமக்கு பிளாட் மொத்தமாக நம்ம எடுத்திருக்க fishes வந்து இந்த fishes தான். பாக்கெட் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு நிறையா இருக்கிறது தெரியும். இது போக நம்ம ஃப்ளோரான்ஸ் எடுத்திருக்கோம். ஃப்ளோரான்ஸ் எல்லாமே ஹம்ப் இப்போ தான் ஸ்டார்ட் ஆகுது, நல்ல ஸ்டேஜில் எடுத்திருக்கோம். ஸோ இப்போதைக்கு நான் ஒரு பெட்டர் ஆப்ஷன் நீங்கள் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஃப்ளோரான் வந்து நம்மகிட்ட சூஸ் பண்ணலாம். ஏன்னா எல்லாமே வந்து கரெக்டான ஸ்டேஜாக இருக்கும் உங்களுக்கு பார்க்க. இதுக்கு முன்னாடி வந்து நமக்கு ரொம்ப சின் அதாவது ரொம்ப சின்ன சைஸ் வந்து எடுத்தோம். அதில் வந்து ஹம்ப் வந்து நீங்கள் தான் க்ரோ பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ வந்து நம்ம எடுத்துருக்க வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜ். ஸோ இந்த டைம் எடுத்திங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும் ஹம்ப். ஸோ இது போக நம்மகிட்ட என்னென்ன fishes இருக்குது அப்படின்னு பார்த்தா நம்மகிட்ட சிக்லெட்ஸ் அவைலபிளாக இருக்குது. அது போக நீங்கள் பார்த்த மாலி வந்து பேண்டா மாலி எடுத்திருக்கோம். எல்லாமே நல்லா லோடாக இருக்குது. கன்ஃபார்மாக வந்து குட்டி போட்டுரும் அந்த லெவலில் இருக்குது. நீங்கள் வாங்கணும் அப்படின்னா வாங்க, வந்து பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. பேராவும் இருக்குது, பீஸ் தனியாகவும் இருக்குது. தென் வந்து நம்ம ஜீப்ராஸ் வந்து நம்ம ஸ்டாக் எடுக்கலை. ஆல்ரெடி நம்மகிட்ட கொஞ்சம் ஸ்டாக்ஸ் இருந்துச்சு. ஸோ வந்து நம்ம ஜீப்ரா எடுக்கலை. ஸோ அதை தாண்டி நம்ம என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னு பார்த்தா goldfish எடுத்திருக்கோம். goldfish எல்லாமே ஓரளவுக்கு நான் பெரிய சைஸாக எடுத்திருக்கோம். நல்லா ஹெல்த்தாகவும் எடுத்திருக்கோம். ஸோ இது வேணுனாலும் வந்து பார்த்து வாங்கிக்கலாம். தென் வந்து நம்மகிட்ட ஆல்ரெடி இருக்க ஸ்டா shark இருக்குது. தென் கப்பீஸ் வந்து சூப்பர் சூப்பர் கலரில் இருக்குது. கன்ஃபார்மாக வந்து எல்லாருக்குமே பிடிக்கும். நல்லா அதுவும் ஒரு நல்லா கேரிங்காக இருக்குது. கலர்ஸ் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சி நான் செலக்ட் பண்ணி எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் கலர்ஸ் எப்படி இருக்குன்னு பார்த்தா தெரியும். கன்ஃபார்மாக வந்து நல்லா ஒரு மூமெண்ட் இருக்கும்னு நினைக்கிறேன் கப்பீஸ் பொறுத்தளவுக்கு. ஏன்னா இங்கே எல்லாருமே நம்ம கொஞ்சம் லைக் பண்ணுவாங்க. தென் வந்து பிளாட்டிஸ் இருக்குது. அதுக்கப்புறம் பலூன் மாலி இருக்குது. ஸோ இது எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது. பலூன் மாலியில் ஒன்று ஒன்று ரெண்டு மட்டும்தான் இருந்துச்சு. மீதி எல்லாமே கொஞ்சம் நல்லா ஹெல்த்தான கண்டிஷனில் இருக்குது. ஸோ பார்த்தா வாங்கிக்கலாம். தென் வந்து நம்மகிட்ட நார்மல் மாலிஸ் வந்து சின்ன சைஸ் இருக்குது. ஸோ அதுக்குமே ப அது வந்து ஓல்டு ஸ்டாக் தெரியும் உங்களுக்கு பார்த்தாலே. தென் வந்து இந்த பக்கம் இருக்கிறது வந்து ஆல்ரெடி இருந்த ஸ்டாக் தான். நம்ம டைகர் இருக்குது, அப்புறம் ரோசி பார்ப் இருக்குது.
தென் வந்து ஏஞ்சல்ஸ் சொன்னேன்ல, ஏஞ்சல்ஸ் வந்து சூப்பராக எடுத்திருக்கோம். ஏன்னா இதுதான் வந்து எனக்கு தெரிஞ்சு எல்லாத்துக்குமே தாங்கும், நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்கும். ஸோ அதனால தான் வந்து எடுத்திருக்கேன், சூஸ் பண்ணி எடுத்திருக்கேன். ஸோ நல்லா மூவ்மெண்ட் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படின்றத. ஸோ இது போக நம்ம என்ன fishes எடுத்திருக்கோம் அப்படின்னு பார்த்தா shark. ரொம்ப நாளாக நம்ம shark எடுக்கல, இந்த டைம் shark எடுத்திருக்கோம். shark எல்லாமே ஓரளவுக்கு நல்ல சைஸாகவே எடுத்திருக்கோம், நல்லா ஹெல்த்தாகவும் இருக்குது பார்க்க. ஸோ இதுக்கும் யாருக்கா வேணாலும் நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க shark. ஒயிட் shark இந்த டைமும் கிடைக்கல. நானும் எப்படியாவது கிடச்சிடும்னு பார்த்தேன், ஒயிட் shark வந்து கிடைக்கல. ஸோ இது போக என்னென்ன எடுத்திருக்கோம்னா, ஏஞ்சலில் வந்து பேரண்ட் சைஸ் எடுத்திருந்தோம். டெட்ராஸ் டெட்ராஸ் வந்து சூப்பர் கலரில் எடுத்திருக்கோம். இதுவுமே நம்ம ரொம்ப நாள் பிளான் பண்ணி எடுத்தோம். லாஸ்ட் டைம் எடுத்தது வந்து நமக்கு வேகமாகவே காலி ஆயிடுச்சு. ஸோ அதனால் இது எடுத்திருக்கோம். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து ஏஞ்சல் வந்து பேரண்ட் சைஸு கன்ஃபார்மாக பேர் இருக்கும் அப்படின்னு பிளான் பண்ணி தான் நாலு எடுத்திருக்கோம். பார்ப்போம் நம்ம ப்ரீடிங் போட்டால் என்னென்னு சொல்கிறேன். தென் வந்து கொய் fishes எடுத்திருக்கோம். கொய்யில் வந்து நமக்கு இந்த டைம் கொஞ்சம் பெட்டராகவே எடுத்திருப்போம்னு நினைக்கிறேன். கலர் வந்து கொஞ்சம் இந்த டைம் டிஃப்ரெண்ட்டாக எடுத்தோம். எப்போயுமே வந்து கொஞ்சம் வேறு மாதிரி எடுப்போம், இந்த டைம் கொஞ்சம் செலக்ட் பண்ணி கொஞ்சம் வேறு மாதிரி எடுத்திருக்கோம். ஸோ எனக்கு இந்த கரெக்டாக சொல்லணும்னா அந்த ஒரு ஒரு ரெண்டு மூணு பேர் வந்து நமக்கு பேர் தெரில. ஸோ அந்த கலர்ஸ்லாம் எடுத்திருக்கோம் இந்த டைம். தென் வந்து பார்த்தோம்னா எஸ்கே கோல்டு எடுத்திருக்கோம். எஸ்கே கோல்டு நம்ம காமனாக எடுக்கிறது தான், எப்போயுமே எனக்கு பிடிக்கும். ஸோ எஸ்கே கோல்டு எடுத்தாச்சு இந்த டைமும். ஸோ லீவ் விட்டாங்க, பார்த்து வாங்கிக்கலாம், வாங்கிக்கோங்க. தென்
Thank you for வாட்சிங். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பை, thank you.